வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், குரு வாழ்க, குருவே துணை. நான் திருநெல்வேலி இருந்து வந்திருக்கிறேன். பெரிய படிப்பு, பெரிய பதவி, பெரிய எல்லாம் ஒன்றும் கிடையாது. சாதாரண வீட்டு இல்லத்து அரசி தான். ஆனால் இல்லம் என்பது ரொம்ப பெரிய ஒரு கோயில் தான். அதில் இருக்கவங்களுக்கு சாதாரணம் கிடையாது. எவ்வளோ விஷயங்கள் நாங்கள் செய்கிறோம் அப்படின்ட்டு இப்போ பேரரசர்களை பேசும்போது எவ்வளோ எல்லாருக்கும் விளங்கியிருக்கும். நாங்கள் வந்து எங்களோட திருக்கோயிலில் அறிவு திருக்கோயிலுக்கு போகிறதுக்கே அங்கேயும் பெரிய பெரிய ஆசிரியர்கள் இங்கே பயின்று வந்தவங்க தான் அங்கே இருக்காங்க. அவங்கெல்லாம் கிளாஸ் எடுக்கும்போது நாங்கள் யோசிப்போம், எப்படி இவங்க இவ்வளோ நல்லா கிளாஸ் எடுக்காங்க, இவ்வளோ நாலேஜ் இவங்களுக்கு எங்கேருந்து வருது அப்படின்ட்டு. அப்போ இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது, ஓஹோ எல்லாம் இங்கேருந்து வந்தது தான். இங்கே இருக்கவங்க பேசுறது, அவங்க எங்களுக்கு கொடுக்க விளக்கமெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக, அவ்வளோ மன நிறைவாக திருப்தியாக இருக்குது. அந்த பிரம்மஞான பாடலை அங்கே படிக்கும்போது அதில் ஒன்றுமே விளங்காது, கருப்பு துணியால் கண்ணை கண்டி விட்ட மாதிரி இருக்கும். இப்போ தான் அந்த பாடலில் இருக்கிற அவ்வளோ அர்த்தமும் எங்களுக்கு புரியுது. 8 வரிகள் தான், 8 வரிகளில் பிரம்மஞானத்தையே அவங்க சொல்லிடுறாங்க. அவ்வளோ சந்தோஷமாக அவ்வளோ தெளிவாக இருக்குது. அப்போ இங்கே வந்தால் எல்லாருக்கும் தெளிவு கிடைக்கும், எல்லாருக்கும் அறிவு கிடைக்கும். அப்புறம் இன்னொரு விஷயம், அதை வந்து மகரிஷி தான் சூக்குமமாக என் மூலமாக சொல்ல வைக்கிறாருன்னு நினைக்கிறேன். அதாவது வாழ்த்துங்க வாழ்த்துங்க வாழ்த்துங்கன்னு சொல்கிறாங்களே, இது என்ன இவ்வளோ உண்மையிலே இந்த வாழ்த்து அவ்வளோ பெருமையானதா விஷயமானதா அப்படின்னு நாங்கள் யோசிக்கும் போது எனக்கு இன்னைக்கு அது டக்குன்னு படிச்சு அருள் தந்தை வாழ்த்துங்க வாழ்த்துங்க வாழ்த்துறதுனால தான் அவருடைய இந்த வேதாந்திரியம் உலகம் பூரா இவ்வளோ பறந்துருக்கு. அதுக்கு காரணம் அருட்தந்தையுடைய வாழ்த்து தான். எல்லாரையும் வாழ்த்த சொல்லுவார், எப்போ வாழ்த்த சொல்லுவார். அந்த வாழ்த்துக்கள்கிட்ட பெருமையை பார்த்தீங்களா, உலகம் பூரா அது பரவி இருக்கு. அது மாதிரி தான் அவர் சொல்றாரு, தவம் செய்யுங்க, எக்ஸசைஸ் செய்யுங்க, காயகல்ப பயிற்சி செய்யுங்க. இது மூணையும் செஞ்சீங்கன்னா அவர் சொன்ன மாதிரியே அவருடைய திருவடிகளை நாங்கள் நிச்சயமாக அடையலாம். அதை எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டு வாழ்த்தையும் நீங்கள் சாதாரண நினைக்கக்கூடாது. இந்த 3-4 விஷயங்களையும் சாதாரண நினைக்கக்கூடாது. இதுக்குள்ளே வந்துட்டா இதோட பற்றி இருந்தீங்கன்னா உங்களுக்கு பிறவி பெருங்கடல் கண்டிப்பாக நீங்கள் கரையை சேருவீங்க அப்படின்றத எல்லாரும் தெரிஞ்சிருப்பீங்க. அதனால் எல்லாருக்கும் வாழ்த்து வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கணும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.